ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ 1 விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார் இன்னைக்கு எபிசோடில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டுறாரு. ஒரு விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து விளக்கை முன்னாடி ஏற்றி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள கண்டிக்காமல் அப்படியே விளக்க ஃபூன்னு ஊதிட்டு கிளம்பிடுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விளக்கு வச்ச மாமா நீங்கள் விளக்கு வைக்கலாமா அப்படின்ற ஒரு பாடல் அவருக்காக நம்ம வந்து பாடிட்டு இருக்கோம், விளக்கு மாமா அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து இந்த வட்டம் தும்சம் பண்ணுறாரா இல்லை வழக்கம் போல் விளக்கை வச்சு ஊதி பார்த்துட்டு அணைச்சிட்டு போகிறாரா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ முழுக்க முழுக்க என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி லைக்கு, சேனலுக்கு சப்ஸ்கிரைப், இந்த ரெண்டும் மறக்காமல் பண்ணிருங்க. ஏன்னா அதுதான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதுனால நான் அதை கேட்குறேன். ஸோ தயவு செய்து பண்ணிவிடுங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டாபிக் ஏராளமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரில. ஸோ முதல்ல நீங்கள் டாஸ்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வட்டம் வந்து ஒரு அடையாளத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுட்டு எல்லாம் தனித்தனியாக வச்சு கொடுத்தாங்க. அதை வந்து டாஸ்க் வின் பண்ணுறவங்க யாரோ அவங்க வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த டாஸ்கில் வின் பண்ண பிக் பாஸ் ஹவுஸ் தான் நிறையா விட வின் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, பரவாயில்ல இந்த வீட்டுக்காக நீங்கள் அடையாளத்தை இழந்து இருக்கிறீர்கள், அதுக்காக ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்ன பிக் பாஸ் வந்து உங்களை ஏன் அப்படி பேசினார், ஏன் வந்து இன்னும் நீங்கள் தன்னிச்சையாக முடிவு பண்ண மாட்டீங்க, ஏன் வந்து நீங்கள் இப்படி இருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்து ஏன் ஒரு சீரியஸ்னஸை எடுத்துக்க மாட்டீங்க, ஸோ பிக் பாஸை வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயமா நீங்கள் கருதி விளையாடுங்க, வர வாரங்கள் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயில்டு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி இருக்க போகுது அப்படின்றத ஒரு சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தார்ல, அது நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, ஒயில்டு கார்டு என்ட்ரி இந்த வாரம் 4 தான். அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அனல் பறக்கிற நியூஸ் ஒன்று வருது. என்னன்னா பல்க் எலிமினேஷன் நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம் தெரியுமா இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே, அந்த மாதிரி அதாவது 7 சீசன் ட்ரை பண்ணாங்க. உள்ளே வரும்போதே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுக்கணும்னு சொல்லிட்டு, சரியா, அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணாங்க 7th. But அது நெட்ரலைஸ் ஆகல. 8th வந்து அதை பிளானே பண்ணாங்க, பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே போயிட்டு புது கண்டஸ்டன்ஸ் வெளியே எடுக்கலாம் அப்படின்ட்டு, மக்கள் ஓட்டு இல்லாமல் அந்த மாதிரி பிளான் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பல்க் எலிமினேஷன் சொல்லி ஒன்று இருக்க போது போல. ஓகே, நீங்கள் உள்ளே போகணுன்னா இன்னொருத்தர் வெளியே வரணும், அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு நான் இன்னைக்கு ஷோவில் அது வெளியே வருமா அப்படிங்கிறது தெரில எனக்கு. ஆனால் ஒரு அப்டேட் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 2 வீடு கான்செப்ட் இருக்குல்ல, super deluxe and Bigg Boss, அதுவும் வந்து இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்கடுத்து நீக்கிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்க போகுது. விஜய் சேதுபதி இந்த டாஸ்க்கை பற்றி பேசுவார். பிரவீன் ராஜ் அவர்களுடைய கேப்டன்சி, இந்த டாஸ்க் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா எடுத்தது சின்ன சின்ன டாஸ்க் தான் வச்சாங்க, அதை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க. அடுத்து அந்த அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதவங்க, சும்மா வாய் பேசிட்டு வந்து வந்தவங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல. ஸோ புத்தாம் பொதுவாக டாஸ்க்கை பற்றி விசாரிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பிரவீன் ராஜோடைய கேப்டன்ஷிப் தான். ஸோ பிரவீன் ராஜோடைய கேப்டன்ஷிப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு அதை நீங்கள் சொல்லுங்கள் முத. எனக்கு வந்து Somewhat okay, he is better than actually Tushar, but equal to Kani. Kani கூட ஈக்குவல் தான் சொல்ல முடியும். அந்த ஒரு பெஸ்ட் கேப்டனா வந்து கண்டிப்பாக இல்லை, ஒன் சைடாக தான் இருந்தார். அந்த ஒன் சைட் பிஹேவியர் கண்டிப்பாக கொஸ்டின் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ரெட் கார்டு, எல்லோ கார்டு, பால் கார்டு எதுவுமே கிடையாது. கடைசி ஒரு வெண்கல கிண்ணம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து நாக் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி திருப்பியும் வாயை வந்து கொஞ்சம் தூக்கி பேசியிருக்கான். தைரியம் தான் நீ பண்ணிப்பாரு, நான் உனக்கு வந்து அடிக்கிறேன் அப்படின்னாரு. இந்த வாட்டி அடிப்பாரா அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி கம்ருதீன் பொம்பளை மேட்ரு, திவாகர் பொம்பளை மேட்ருன்னு சொல்லிட்டு பார்வதி இஷ்யூவில் பேசினாங்க. ஸோ அதுவும் ஒரு கான்ட்ரவர்சி, அதுக்கு சம்மந்தமான டிஸ்கஷன் வருதான்னு பார்ப்போம். அடுத்து திவாகரோடைய எக்ஸ்போசிங், கனியோடைய குரூப்பிசம் பக்காவாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதனுடைய டிஸ்கஷன் கண்டிப்பாக வரணும். கனி அண்ட் அவங்களுடைய குரூப்பிசத்தை தோல் உரிக்கணும் விஜய் சேதுபதி. ஆனால் நம்ம இப்படி நினைக்கிறோம், பட் அங்கே எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கனியை வந்து பாராட்டிட்டு திவாகரை வந்து போட்டு அடிப்பாங்க, பார்வதியை போட்டு அடிப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பார்வதி எந்த வேலையும் பார்க்காம இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வேலை சொல்கிறவங்ககிட்ட கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அப்படி தான் இருந்தாங்க. ஸோ எல்லா கண்டக்டும் பார்வதி தான் இருந்துச்சு. முதல் 2-3 நாளைக்கு வேலை பார்க்க மாட்டேன், அது பண்ண மாட்டேன்னு சொல்லி கத்தி கத்தி வீடே ரெண்டாக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த மேட்ரு தூக்கி போட்டாங்கல்ல, துணியை தூக்கி போட்டு கனி சொன்னது, அதில் கனிக்கு ஒரு ரோஸ்ட்டு டோஸ்ட்டு. ஸோ இன்னும் தான் இருந்தாலும் குரூப்பிசம் விளையாடக்கூடாது, தனித்தனியாக விளையாடுங்கன்னு சொல்லியாச்சு. அப்படி இருந்தும் குரூப்பிசம் பண்ணுறாங்க. வியானாக்கு வந்து நம்ம விஜய் சேதுபதியுடைய பாராட்டுக்கள், நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த குரூப்பிசத்தை பிக் பாஸே வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நீ நல்லா தெளிவாக விளையாண்டேன்னு சொல்லிட்டு வியானா. அப்படிங்கிறப்ப அவன் தெளிவாக விளையாடலன்னு அர்த்தம். என்ன தெளிவாக விளையாடல, என்ன பிரச்சனை, சரியா? கேப்டன்சி எப்படி பண்ணாங்க, ப்ளஸ் இந்த டாஸ்க்கை நீங்கள் எந்த வகையில் அணுகுனீங்க, ஓகே, இந்த பெஸ்ட் ஒஸ்ட்டை திருப்பி குரூப்பிசம் ஏன் தலைவிரிச்சு ஆடுது. அதே மாதிரி இவர் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க சொன்னால் ஏன் எல்லாரும் முங்கி வரீங்க ஒரே இதுலேருந்து, ஒரே குடும்பத்துலேருந்து, திவாகர் ஏதாவது சொன்னார்னா அந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து needs to be discussed. Okay, அடுத்து பார்வதியோடைய அரகன்ஸ் கண்டிப்பாக வந்து பேசி ஆகணும். கம்மதி வந்து லாஸ்ட்டாக இந்த வாரமுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அவருக்கு ஒரு பாராட்டு கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். ஸோ இவ்வளோ டீட்டெயில் இருக்குது, இவ்வளோ விஷயம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதில் என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் வேறு ஏதாவது தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னா, நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான், பக்காவாக இருக்கும் எபிசோடை ஃபுல்லாக கவனிச்சிட்டாருன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் மருத்துவ சந்திக்கும். அது வரைக்கும்.